ஒன்றரை ஹெச்பி கம கசம்ப கம்ப்ரஸர் வந்து அசம்பிள் பண்ணுறாங்க. பாருங்க, body, piston, cylinder, housing cover, head, இது வர சென்டருங்க. இதில் வந்து சென்டர் சாஃப்ட்டு, இந்த சென்டர் சாஃப்ட்டு இது வந்து பேரிங் அடிச்சாச்சுங்க. பேரிங் அடிச்சாச்சு. சென்ட்ரு ரிங்கு ரிங்ஸு பேக்கிங் ஆகிட்டுங்க. பேக்கிங் ஆகிட்டு எல்லாமே இருக்குதுங்க. இப்போ நம்மளதும் ஒன்றரை ஹெச்பி கம்ப்ரஸர் ரெடி பண்ணுறோங்க. ஒன்றரை ஹெச்பி புது கம்ப்ரஸர் ரெடி பண்ணுறோம். ஒரு ஜிபி போட்டுவிட்டா நான் வந்து போரில் வந்து நானூறு அடிக்கு வேலை செய்வேங்க. ஒரு ஜிபி போட்டால் நானூறு அடிக்கு வேலை செய்யும்.
நல்லா எல்லாம் ஃபுல்லாக ஃபோர்ஸ் வரும்.
ம் ஆ இப்போ நல்லா ஃபுல்லாக ஃபோர்ஸ் வருங்க.
ஆ, நம்ம ஓன் Balakrishna Pumps.
Balakrishna பம்ப்ஸுங்க. மாட்ட மாட்ட வீடியோ பார்க்கலாங்க. ஃபினிஷிங் பண்ணிட்டு வீடியோ போட்டு வர்றோங்க.
ம். எல்லாம் அப்படியே மாட்டுறது எல்லாமே காமிக்கலாம். ம்.
ம் எல்லாமே காமிக்கலாம். எடுக்கலாமா? இப்போ பார்த்தீங்களா, ஒன்றரை ஹெச்பி கம்ப்ரஸர் பார்த்தீங்களா, பேர்ஸ் பார்த்தீங்களா? இப்போ வந்து மாட்டுறேன். இப்போ அவ்வளோதான். அது சென்ட்ரு பேரிங்கு உள்ளே அடிச்சாச்சு, ஹவுசிங் கவரில் அடிச்சாச்சு. இப்போ அவ்வளோதான் நாங்கள் மாட்டுறோங்க. பாருங்கள், எல்லாம் நம்மக்கிட்ட வந்து அஞ்சு H P high pressure high pressure compressor இருக்குது, அஞ்சு ஹெச்பி நார்மல் மாடல் இருக்குது, ஒன்றரை ஹெச்பி கம்ப்ரஸர் இருக்குது, ரெண்டு ஹெச்பி கம்ப்ரஸர் இருக்குதுங்க. ஏழரை வந்து நார்மல் மாடல் இருக்குது, ஹை ப்ரெஷர் இருக்குதுங்க. ரெண்டு மாடல் இருக்குதுங்க. நீங்கள் எந்த கம்ப்ரஸர் எப்படி சொன்னாலும் எல்லாம் மாட்டிக்கலாங்க. இது ஒன்றரை ஹெச்பி ஒரு நம்மகிட்ட ஒரு நூறு அடி கேட்டிருக்கிறாங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் பெருசாக போட்டுத்துறோங்க. ஒரு இன்ச்சு போட்டுக்கிட்டோம். இதை வந்து நானூறு அடி வரைக்கும் வேலை செய்யுங்க. பார்க்கலாங்க.
ஓகே, அடுத்து எல்லாம் ஹெட்டு எல்லாமே காமிக்கலாம், ஃபிட் பண்ணுறதெல்லாம்.
ஆ ஹெட்டு எல்லாம் மீதி எல்லாமே ஃபிட் பண்ணுறதெல்லாம் அப்படியே எல்லாம் காமிக்கிறேங்க.
ம். ம்.
ம் இப்போ பார்த்தீங்களா, ஒன்றரை ஹெச்பி கம்ப்ரஸர் பார்த்தீங்களா? இப்போ பிஸ்டனு ரிங்ஸ் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து சிலிண்டர் மாட்டுறோம்.
நம்ம ஒன்றரை ஹெச்பி கம்ப்ரஸர் பார்த்துருப்பீங்க ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது. இது வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணி பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கோம். மோட்டர் வந்து ஃபினிஷிங் பண்ணி பெயிண்ட் அடிச்சாச்சு. நாளைக்கு வந்து செட் பண்ணி ஓட்டுறது வந்து நம்ம வீடியோவில் பார்ப்போம்.
இது மோட்ரு. ஆ ஆ ஆ.
நம்ம வீடியோவில் வந்து இப்போ வந்து எல்லாம் பார்த்துருப்பீங்க, மோட்டர் தனியாக கம்ப்ரஸர் தனியாக. இப்போ வந்து நம்ம வந்து செஞ்ச பெட்டில் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போது ரெடி பண்ணி எல்லாம் ஃபிட்டிங்லாம் முடிஞ்சுது. அண்ணன் எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க.
இதே மாதிரி என்ன எத்தனை ஹெச்பியாக இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ எடுத்து ரெடி பண்ணிக்கலாம்.
ம்
ஆர்டர் கொடுத்தீங்கன்னா போதும், எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். அந்த பக்கம் வரீங்களா?
போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்துடலாம். மோட்டர் வெட்டு காரணமாக இருக்கும். ஆ ஆ ஆ போதும் போதும். அவ்வளோ எடுத்துக்கலாம்.
ஓகே.
சார்.